Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி கருவாட்டு குழம்பு கிராமத்து முறைப்படி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, அப்புறம் உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு செய்வாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் கருவாட்டு குழம்பு செஞ்சுட்டு கருவாட்டு குழம்பு சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், அதே மாதிரி நம்ம காய்கறியும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ வாங்க இந்த சுவையான கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 50 கிராம் போல் கருவாடு எடுத்திருக்கேன். பொதுவாக கருவாடு வாங்கணும்னா அந்த தலையோடு தருவாங்க. இது தலையெல்லாம் எடுத்துகிட்டு நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து சுடுதண்ணியில் நம்ம ஊற வைக்க போகிறோம். நீங்கள் தலையோடு இருக்கிற கருவாடு எடுத்திங்கன்னா இது நெத்திலி கருவாடு. ஃபஸ்ட்டு தலையை கிள்ளிட்டு அதுக்கப்புறமா சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. சுடுதண்ணின்னா கொதிக்க கொதிக்க இருக்கக்கூடாதுங்க. கை பொறுக்கிற சூட்டில் கொஞ்சம் நல்லா சூடான தண்ணியாக எடுத்து ஊற வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அது ஊறுறதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கணும். 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா போடுங்க. அரை டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இது நாட்டுப்பல் பூண்டு நான் ஒரு 20-25 சேர்த்துருக்கேன். பெரிய பல்லாக இருந்ததுன்னா ஒரு 6-7 பல் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த பூண்டோட நிறம் பாருங்கள், நல்லா ப்ரௌனாக மாறுற அளவுக்கு வதக்கணும். கூடவே 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அந்த பூண்டு நிறம் காட்டுறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா பதமாக, ரொம்ப ப்ரௌனாகவும் ஆகக்கூடாது, ஓரளவுக்கு லைட் கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி போதும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் போட்டு தான் நான் இந்த கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். ஏன்னா வில்லேஜெல்லாம் சின்ன வெங்காயம் சேர்த்து தான் பொதுவாக செய்வாங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு 15 வெங்காயம் நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். ஆயில் வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஆனால் நல்லெண்ணெய் செஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 3 தக்காளி நான் சேர்த்துருக்குறேன். இந்த தக்காளியை நல்லா சாஃப்டாக கூழ் பதமாக நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்காக நான் இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வைக்கிறேன். அப்பப்போ மூடி திறந்தும் நீங்கள் கலந்துக்கோங்க. ஏன்னா அடி பிடிக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் மூடி போட்டிங்கன்னா டக்குன்னு நமக்கு வதங்கி வந்துடும். அவ்வளோதாங்க, நல்லா வதக்கியாச்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. தக்காளி வதங்கினதுக்கப்புறமா 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் கிடையாது. கொத்தமல்லி தூள் 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இருந்ததுன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆனால் மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு முருங்கைக்காய், ஒரு 2 கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு முள்ளங்கி இதை நான் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு 1 நிமிஷம் 2 நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். ரொம்ப அதிகமாக வதக்க வேண்டாம்.
அவ்வளோதாங்க. நல்லா கலந்தாச்சு. அந்த மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். காய் வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து தண்ணி ஒரு 3/4 லிட்டர் போல் தண்ணி சேர்த்துருக்கேன் காய் வேக வைக்கிறதுக்கு. இந்த சமயத்தில் உப்பு புளி எதுவும் சேர்க்காதீங்க. ஏன்னா உப்பு சேர்த்தோம்னா காய் சீக்கிரம் வேகாது. அதனால் முன்னாடியே உப்பு சேர்க்க வேண்டாம். நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறமா மூடி போட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா காய் வந்து ஒரு 3/4 பாகம் நல்லா வெந்து வந்துடும். அவ்வளோதான். இந்த காய் வேகிறதுக்குள்ளே தேங்காய் அரைச்சிக்கலாங்க. தேங்காய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கால் மூடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். இது கூட பச்சை வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 4 மட்டும் சேர்த்துக்கோங்க, அதிகம் சேர்க்க வேண்டாம். 4 சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. மைய அரைச்சிக்கணும். இப்போது கருவாடு ஊற வச்சு 10 நிமிஷம் ஆகுது. இது வந்து ஒரு 5-6 டைம் நல்லா கழுவணும். அந்த வயிற்று பகுதியில் குடல்லாம் எடுக்க மாட்டாங்க. நம்ம இந்த தண்ணியில் ஊற வைக்கும்போது அதுவே நமக்கு வந்துடும். பாருங்கள், உள்ளெல்லாம் சுத்தமாக போயிடுச்சு. அந்த கருப்பாக இருக்கும், அது இருந்ததுன்னா கசப்பு தன்மை எடுக்கும். அதனால் நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த குழம்பு கூட பச்சை மிளகா ஒரு 2 போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இன்னும் 10 நிமிஷம் ஆகலை. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. காய் வந்து நமக்கு 3/4 பாகம் நல்லா வதங்கி வந்திருக்கு. எல்லாம் பிஞ்சு காயாக இருந்ததுன்னா சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு, புளி, தேங்காய் எல்லாமே நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். புளி வந்து உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் அதிகமாக சேர்த்துப்பாங்க, ஒரு சிலர் புளி வந்து அதிகமாக இருந்தால் பிடிக்காது, ஒரு சிலர் புளியே சேர்க்க மாட்டாங்க. அவங்க வந்து தக்காளி பழம் ஒன்றும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போது கருவாடு பார்த்திங்கன்னா நல்லா அலசி வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேங்காவும் இது கூட நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய்லாம் நான் சொன்ன அளவு கம்மியான அளவே தான் சேர்க்கணும். தேங்காய் அரைச்ச ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. Karuvattu kulambu ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான பதத்தில் இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு நம்ம கொதிக்க விடலாம். சூப்பரான நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட கருவாட்டு குழம்பு சூப்பராக தயாராகிரும். முள்ளங்கிலாம் சேர்ப்பாங்களா என்னன்னு தெரியல, ஆனால் எங்கள் வீட்டில் சேர்ப்பாங்க. கண்டிப்பாக இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக நமக்கு 5 நிமிஷத்தில் கொதி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி எல்லாம் தேவையில்லை கருவாட்டு குழம்புக்கு. நல்லா சூடான சாப்பாட்டு கூட இதை லஞ்சுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. Thank you.